வணக்கம், இது VNR LAW TALKIES. நடிகர் அல்லு அர்ஜுன் சம்பந்தப்பட்ட கொலை வழக்கு. நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அது ஏதோ விளம்பரத்துக்காக பண்ணப்பட்ட ஒரு வழக்கு, புனையப்பட்ட ஒரு வழக்கு அப்படின்னு. அது அப்படி அல்ல அப்படிங்கிறது இப்ப சில நாட்கள்ல வந்து நிரூபணமாயிருக்கு. ஏன்னா வெரி சீரியஸ் சார்ஜஸ் அல்லு அர்ஜுன் மேல போட்டிருக்கக்கூடிய செக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செக்ஷன் 105 BNS. 105 BNSன்றது கிட்டத்தட்ட கொலை வழக்கு, அதாவது கல்பபிள் ஹோமிசைடு, அதாவது நேரடியாக கொலை பண்ணலைனாலும் கொலை வழக்கு தான். ஏன்னா புஷ்பா 2 பார்ட் 2 வந்து படம் ரிலீஸ் ஆகுது டிசம்பர் 4ஆம் தேதி வந்து ஹைதராபாத் தியேட்டர்ல ஒரு ஷோ, சிறப்பு காட்சி வந்து நடைபெறுது. அதுக்கு வந்து மிட் நைட் வந்து அல்லு அர்ஜுன் போறாப்புல. அதுல கூட்டின கூட்டம் கொஞ்சம், கூட்டப்பட்ட கூட்டம் ரொம்ப அதிகம். ஏன்னா ஒரு நடிகர் வர்றாருன்னா அந்த ஃபேன் கிளப்ல இருந்து ஆட்களை கூட்டி வர்றது ஒரு சாதாரண நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ இந்த சூழ்நிலையில ஒரு பெண்மணி, அவருடைய இரு குழந்தைகள் ரெண்டு பேரும் கிரீவியஸ் ஹர்ட். அதனாலதான் என்ன செய்யறாங்கன்னா செக்ஷன் 105 சேர்த்து செக்ஷன் 118(1) BNS இதுல சேர்த்திருக்காங்க. என்ன ஆகுதுன்னா அந்த தாய் வந்து அந்த கூட்டத்துல கொல்லப்படுகிறார். அந்த ஒரு குழந்தை வந்து மூளைச்சாவு அடைஞ்சிருது, இன்னொரு குழந்தை சீரியஸா இருக்கு. இதுதான் ஒரு சோகமான ஒரு நிகழ்வு. சோகமான நிகழ்வுங்கிறது ஒரு ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தெலுங்கானா போலீஸ் வந்து நேரடியா அட்வைஸ் பண்றாங்க. யாருக்கு? மிட் நைட்ல வந்து நடுராத்திரி இப்படி கூட்டத்தை கூட்டி இப்படி வந்து ரோட் ஷோ, இந்த கார்ல கையாட்டிட்டு போறாங்க பாருங்க நடிகர்கள், ரோட்ல இப்படி கையாட்டிட்டு போறது, கூட்டத்தை கூட்டுறது, இது வந்து சரியில்லை, இதனால ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லு அர்ஜுன் காதுலயே வாங்கல. அப்ப தியேட்டர்ல போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாப்புல. வெளியே வந்து கூட்டம் வந்து அலைமோதுது. இதுல அந்த பெண்மணி கொல்லப்படுகிறார். ஒரு பையன் வந்து மூளைச்சாவு அடைஞ்சிடறான். அப்ப அதையும் போய் போலீஸ் சொல்றாங்க, எப்ப நீங்க பெர்மிஷனும் வாங்கல, ஒரு பெண் இறந்துட்டாங்க, அவங்களோட மகன் வந்து சாவோட நிலைமையில இருக்கான், பிரெயின் டேமேஜ் ஆயிடுச்சு, ஸோ நீங்க இந்நேரம் நீங்க வெளியே போயிடுறது நல்லது அப்படின்னா, போக மாட்டேன், படத்தை முடிச்சுட்டு தான் போவேன். அப்ப அந்த நடிகனுக்கு ஈவு இறக்கம் ஏதாவது இருக்கான்னு பாருங்களேன். ஒரு பெண், ஒரு தாய், ஒரு பெண்ணுன்னு சொல்றது ஒரு தாய் கொல்லப்பட்டாங்க. அப்படியே அது பிணம் கிடக்கு வெளியே, இவன் உள்ள உட்காந்து படம் பார்க்கறான். என்ன ஒரு ஈவு இரக்கமற்ற செயல். அப்ப காவல்துறை வந்து அதுக்கப்புறம் தெலுங்கானா போலீஸ் வந்து ரொம்ப சீரியஸா சொல்லுது, இப்ப நீ வெளியேறியா இல்ல உன்னை கைது பண்ணட்டுமா அப்படி கேட்டதும் அலைய அடிச்சுட்டு வெளியே வந்து வெளியே வரும்போது தலையை குனிஞ்சிட்டு வர்ற அல்லு அர்ஜுன் அப்படி கார்ல ஏறினதும் அந்த ரசிகர் கூட்டத்தை பார்த்து திருப்பி கையாட்டிட்டு ரோட் ஷோ திருப்பியும்.
ஸோ அந்த செத்து கிடக்கிற பெண்ணையோ சாக போற அந்த குழந்தையவோ போய் பார்க்கணுங்கிற மனசாட்சியோ ஒரு ஈவு இறக்கமோ அந்த பையனுக்கு இல்லை, அந்த நடிகனுக்கு. என்ன இவங்கெல்லாம் என்ன ஒரு மைண்ட் செட்டப் பாருங்களேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கர்நாடகால வந்து தர்ஷன் ஒரு நடிகன் வந்து இதே மாதிரி ஒரு ரசிகரை கொலை பண்ணிட்டு கிட்டத்தட்ட மரண தண்டனை விதிக்க போறாங்க அவனுக்கு. கிட்டத்தட்ட அது கொலை வழக்கு. இப்ப இவனுக்கு வந்து அல்லு அர்ஜுனுக்கு போட்டது வந்து கல்பபிள் ஹோமிசைட், கொலைக்கு காரணம் அப்படிங்கிறது. இதுல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, இதுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதிக்க வாய்ப்பு இருக்கிறது. 100% வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் அவர்கள் வந்து இதை குறித்து அறிக்கை விடும்போது அல்லு அர்ஜுன் தரப்புல இருந்து மிக கடுமையான எதிர்வினை. ஏன்னா அல்லு அர்ஜுன் பின்னணி உங்களுக்கு தெரியும், உறவினர்கள் பவன் கல்யாண், சிரஞ்சீவி, இது அடிக்கிற கூத்து, இது பின்னணியில யார் இருக்கா, என்ன மாதிரி வலதுசாரி சக்திகள் இருக்கெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இவங்களோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. முதலமைச்சர் பத்தியே தவறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கானா முதலமைச்சர் பத்தியே தவறா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கானா முதலமைச்சர் கேள்வி ரொம்ப தெளிவா இருக்கு. இப்படி ஒரு பொண்ணு செத்து கிடக்காங்க, ஒரு தாய் செத்து கிடக்காங்க, நீங்க ஏன் வெளியே போக கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு போக மாட்டேன், படம் பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கு என்ன ஒரு மனசாட்சி இருக்கும்? அந்த குற்றவாளியை போய் ஏன் எல்லா நடிகரும் போய் பார்க்கறான்? அல்லு அர்ஜுன் ஒரு 3 hours கூட ஜெயில இருந்திருக்க மாட்டாப்புல. உடனே எல்லா நடிகரும் வீட்டுல போய் அல்லு அர்ஜுனை பார்த்து ஆதரவு தெரிவித்தனர். அந்த நடிகர் போய் ஆதரவு தெரிவித்தார், இந்த நடிகர் போய் ஆதரவு. என்ன ஆதரவு? அவருக்கு என்ன ஆகி போச்சு? தெலுங்கானா சிஎம் ரொம்ப தெளிவா கேட்கிறேன், என்ன ஆகி போச்சு? அல்லு அர்ஜுனுக்கு என்ன கண்ணு போச்சா, காது போச்சா, கிட்னி போச்சா? ஒரு தாயோட உயிர் போச்சு, அல்லு அர்ஜுனுக்கு என்ன போச்சு? எதுக்கு எல்லா நடிகரும் போய் ஆதரவு தெரிவிச்சு அதை ஒரு வலைத்தளத்துல அதை ஒரு பெரிய சிம்பதியா கிரியேட் பண்றீங்க? அப்ப நீங்க வந்து திரும்ப திரும்ப வந்து மார்க்கெட்டுக்காக தானே பண்றீங்க. திரும்ப திரும்ப உங்களுடைய அந்த புஷ்பா பார்ட் 2ஓட விற்பனையை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறது தானே பண்றீங்க. நீங்க வர்றீங்க, இப்படி சில பேர் செத்து போறாங்க, பல ஆயிரம் கோடி சுருட்டுறீங்க, போயிடுறீங்க. இது எப்படி சரியா இருக்க முடியும்னு தெலுங்கானா சிஎம் திரு ரேவந்த் அவரோட கேள்வி மிக மிக நியாயமான கேள்வி. அவர் இந்த வழக்கை துரிதப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு துரிதமானால் அல்லு அர்ஜுன் மிகப்பெரிய சிக்கல் காத்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா செக்ஷன் 105 ஆஃப் BNS வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கல்பபிள் ஹோமிசைட், இது வந்து ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை, சாகும் வரை சிறையில் இருக்கணும் அல்லு அர்ஜுன். இப்ப ஏற்கனவே தர்ஷன் சொன்னேன், கர்நாடகாவில் கொலை வழக்குல இப்பதான் பெயில வந்தாப்புல. பெயில வந்தாப்புலன்னா தர்ஷன் வந்து அடிச்சே கொள்றாப்புல ஒரு ரசிகரை. அந்த நடிகை என்ன செய்யணும், ஒரு ரசிகரை அடிச்சே கொலை பண்றான். அப்ப அவனுக்கான தண்டனை வந்து அந்த தர்ஷனுக்கு அந்த பாஸ்ன்னு ஏதோ சொல்லுவாங்க, அந்த நடிகனுக்கு வந்து மரண தண்டனை தான் விதிக்கப்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அல்லு அர்ஜுனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பட விளம்பரத்துக்கு பட ப்ரமோஷன்ல செய்யப்பட்ட விஷயம் அல்ல. அல்லு அர்ஜுனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது.
அதே மாதிரி இன்னைக்கு மாண்புமிகு திரு ரேவந்த் அவர்கள் வந்து முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்ற, இனிமே சிறப்பு காட்சி என்னுடைய மாநிலத்தில் இனிமே அனுமதி கிடையாது. நான் தமிழக முதல்வருக்கு நம்ம VNR LAW TALKIES-இன் கோரிக்கை அதுதான். தயவுசெய்து இந்த சினிமா காட்சிகளுக்கு வந்து இந்த நடுநிசி காட்சிகள், சிறப்பு காட்சிகள் இந்த மாதிரியான தயவு செய்து அனுமதிக்க தமிழ்நாட்டிலும் வேண்டாம். எதுக்கு போய் கூட்டத்தை கூட்டணும்? மிட் நைட்ல பெண்கள் நடமாட முடியுமா? ஏதாவது ஒரு பாதுகாப்பு இருக்கா? என்ன ஒரு யார் செத்தாலுமே அந்த நடிகர்களுக்கு கவலை இல்லை. அவனுக்கு ரோட் ஷோ பண்ணணும், ஏதோ வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி இப்படி கையாடிட்டு போகணும் அப்படிங்கிற நம்ம சினிமால நடிச்சதுங்க. அந்த காலத்துல ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த ஆடை கூட்டம் தான் இது. ஆடை கூட்டம் வந்து ஆடை பாக்குறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. ஸோ சினிமாக்காரன்னா அந்த ஆடு வந்து அதில் நடிச்ச ஆடை கூட பார்க்க கூட்டம் கொடுத்துச்சு. ஸோ ஆளும் கட்சியும் முதலமைச்சர்களும் தான் இதுல வந்து காவல்துறையும் தான் இதுல வந்து ரொம்ப முக்கியமா நடவடிக்கை எடுத்து பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும். ஸோ தமிழ்நாட்டிலும் இது போன்ற சிறப்பு கட்சிகளை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதே மாதிரி அல்லு அர்ஜுன் வந்து இது வந்து ஃபேஷனுக்காக போடப்பட்டது இல்லை, வந்து ஒரு இதுக்காக விளம்பரத்துக்காக செய்யப்பட்டது வழக்கல்ல. செக்ஷன் 105 BNSல வந்து ஆயுள் தண்டனை, ஆயுள் வரை சிறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லு அர்ஜுனுக்கு இருக்கிறது. தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தான் ஆக வேண்டும் என்பது நமது VNR LAW TALKIES கருத்து. அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.